Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இது ஒரு த்ரீ டேஸ் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரீ டைமில் ஒரு டீ ஆர் காஃபி இல்லைனா மால்ட்டு போட்டு உங்களோட ஃப்ரீ டைமில் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட தரப்பு என்னன்றதை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு என்னோடய லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பர்ஸ்னலி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய பெரிய thank பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இது வந்து ஒன் டேலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன் நான். அன்றைக்கி வந்துட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் வந்து உலைய வச்சுட்டு அரிசி எடுத்து போட்டாச்சு. சாம்பாருக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஊற போட்டுருவேன். அப்போ தான் அதில் கொஞ்சம் அந்த வளவளப்பு தன்மை வந்து போகுது. அந்த பச்சை பயிறு வச்சு சாரி இப்போ சிறுபருப்பு வச்சு சாம்பார் செய்யும்போது. ஸோ அதனால் அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டு நான் வந்துட்டு சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார் ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் அதை வந்து சூமாக எடுக்கலை, சும்மா இந்த மாதிரி தள்ளி வச்சு எடுத்துருக்கேன். ஏதாவது புது ரெசிபி அப்படின்னு போடுறேன் அப்படின்னா அது வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஒரு உமன் ஆர் மென் இவங்களோட வாழ்க்கையோட ஹாப்பினஸ், அதாவது லைஃப் கேப் ஹாப்பினஸ் இல்லை வாழ்க்கையோட சந்தோஷம் எதை பொறுத்து அமையுது? அதாவது நம்மளை பொறுத்து அமையுதா இல்லை நம்ம இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து அமையுதா அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு கொஸ்டினாகவே இருக்குது. ஆனால் இதுக்கு என்னோடய பதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட மனசும் காரணம், நம்ம இருக்கக்கூடிய இடமும் தான். இடம் வந்து கரெக்டாக இருக்குது. அதாவது இப்போது உமனாக இருக்கலாம், மேரேஜ் போய் போகக்கூடிய வீடாக இருக்கலாம், இல்லை மென்னாக இருந்தீங்கன்னா பொண்ணு எடுத்துருக்க வீடு வீடாக இருக்கலாம், இல்லை எது எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இருக்கக்கூடிய இடமும் கரெக்டாக இருக்கணும், நம்மளும் கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா தான் கொஞ்சம் அது மேனேஜ் பண்ணி ஹாப்பியாக போகிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் அவங்களோட ஃபீலிங்ஸ்லாம் ஷேர் பண்ணிங்க. அதில் அதை பற்றி நான் பேசலான்ட்டு இருக்கேன். சரிங்களா, அதை கண்டினியூ பண்ணலாம். அன்றைக்கி வந்துட்டு நான் கிராசரிஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன். மளிகை சாமான்கள் எதுவுமே இல்லை, வாங்கியிருந்தேன். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த கண்டெய்னர் வந்து முன்னாடியே வாங்கி வச்சுருக்கேன். ரீசன் வந்து ரொம்ப டர்ட்டி ஆயிடுச்சு, அதனால் கழுவி வச்சுருக்கேன்ட்டு அதில் எல்லாமே வந்துட்டு ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
அப்புறம் ஒரு சின்ன சஜஷன், இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் இது கவர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சைடில் குட்டியாக கட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சு அந்த மாதிரி போடாமல் நல்லா பெருசாக கட் பண்ணி அதை தூர எடுக்காமல் அந்த பேக்கெட் கூடயே அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை குப்பை தொட்டியில் போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி குட்டியாக இருக்கக்கூடிய பீசஸ் தான் வந்து ரீசைக்கிளே பண்ண முடியாமல் இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய கவர்ஸ் கூட ரீசைக்கிள் பண்ணிடுவாங்க. அதனால்
ரீசெண்டாக நிறைய செடிகள்லாம் வந்து நட்டு வச்சுருந்தேன். அதில் எல்லாமே நல்லா வந்துருச்சு. என்னோடய கிச்சனில் ஒரே ஒரு பூண்டு மட்டும் முளைச்சிருந்தது. சரி வைக்கலான்ட்டு அவளை அப்படியே ஊனி வச்சுருந்தேன். அவள் பாருங்களேன், அவ்வளோ பெருசாக நல்லா அழகாக பார்க்குறக்கே அழகாக இருக்குது. ஒத்த ரோசா மாதிரி அழகாக வளர்ந்து வந்திருந்தா. ரொம்ப நல்லா இருந்தது அவளை டெய்லி பார்க்குறதுக்குமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா
அஞ்சு மணி செடி அப்படின்னு சொல்லுவோம், அதுவுமே போட்டிருந்தேன், முளைச்சிருந்தது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செடி, அது பேர் மறந்துருச்சு, ஞாபகம் வந்தால் நான் சொல்கிறேன். அது வந்து சுத்தமாக பட்டு போச்சு. சரி இருக்கட்டும் அப்படின்னு நான் வச்சுருந்தேன். ஆனால் அது தழுத்து வந்துருச்சு. God's great. அதை மாற்றி வைக்கணும். அப்புறம் இஞ்சி துண்டு வந்து ஒரு குட்டி இஞ்சி துண்டு, அதுவும் லைட்டாக முளைச்சி வந்திருந்தது. ஹஸ்பண்ட் சொன்னாங்க அதை ம ஊனி வை, மண்ணில் போட்டு வை, நல்லா பெரிய இஞ்சாக கிடைக்கும்ன்ட்டு. அதையும் வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி விதைகளும் இருந்தது, அதையுமே ஊனி வச்சுட்டு முளைக்க போட்டிருந்தேன், அதுவும் நல்லா வந்து முளைச்சிருச்சு. அப்புறம் வந்து இங்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா வெத்தலை அந்த கொடி இருக்குல்ல, அதை வச்சுருந்தேன், அதுவும் காஞ்சிருச்சு. பட் மழை தண்ணி பட்டு நல்லா வந்து அது லீஃபெல்லாம் விட்டுருக்கு. பக்கத்தில் வெட்டி வேர் இது முன்னாடியே நம்மக்கிட்ட இருக்குது. வராத பிளான்ட்ஸு செடிகள் எல்லாமே வந்து இது செம்பருத்தி கட்டிங்ஸ் வச்சு அதுவும் வந்துருச்சு. எல்லாமே இந்த மழை தண்ணி பட்டு வந்துடும். அப்புறம் கொஞ்சம் அந்த தக்காளி விதைகள், பச்சை மிளகா விதைகள்லாம் போட்டிருந்தேன். அது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா முளைச்சிருந்தது. அதை வந்து தனியாக ஊனி வச்சுருந்தேன். மயிலுமே பக்கத்தில் போயிட்டுருந்துச்சி, அதை தான் உங்களுக்கு வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். இது அப்படியே நெக்ஸ்ட் டே. இன்றைக்கி வந்து நான் என்ன பிளான் பண்ணுறேன்னு எனக்கு இப்போது வீடியோக்கு எடிட் பண்ணும்போது ஞாபகம் இல்லை, போக போக நான் அப்படியே சொல்கிறேன். ஏஞ்ச உடனேயுமே வந்துட்டு அப்படியே வந்து அதை அடுப்பை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அடுப்புக்கு சாப்பாட்டுக்கு ஒலை வச்சிருவோம். வச்சுட்டு காய்கறி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து ஆ இது வந்து புது ரெசிபி. எங்கள் வீட்டில் நான் சொல்லியிருந்தேன் நிறைய விலாகில், அடிக்கடி வந்து
நான் பிறந்த வீட்டில் வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி காய்கறி கிடைக்கும். அப்போ வந்து அந்த மந்த்து ஃபுல்லாக டூ மந்த் வரைக்குமே அந்த குழம்பா தான் இருக்கும் அப்படின்னுட்டு. அதுவும் இல்லாமல் நான் அந்த டைமில் வந்து கத்திரிக்காயெலாம் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து கத்திரிக்காய் குழம்பு அடிக்கடி வைப்போம். ஸோ எப்படின்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு இந்த மாதிரி தான் வைப்போம். இதில் பெருசாக நம்ம எதுவுமே அதிகமாக சேர்க்க போகிறதே கிடையாது. கத்திரிக்காவை நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு பல்லாரி அது தாளிக்கிறதுக்கு மட்டும். அப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாம். புளியும் ஊற போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து கட் பண்ணணும். ஸோ அந்த ரெசிபி வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து சாப்பாட்டுக்கு தண்ணி கொதித்த உடனே அந்த அரிசி எடுத்து போட்டாச்சு, உலையில போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி இருக்கும்ல, அதுலேயே வந்து நீங்கள் வெஜிடபிள் போட்டு கழுவி எடுத்து பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் கீறி எடுத்து வச்சுக்கிறேன், கழுவி அதை அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் கத்திரிக்காயை வந்து பெருசு பெருசாக சொன்னேன்ல, இந்த கொஞ்சம் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் வந்து ரொம்ப சுருங்கின மாதிரி ஆயிடுச்சு. சரி அதையும் இது கூடயே வச்சிடலாம் அப்படின்னுட்டு அது எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து நல்லா பெரிய கத்திரிக்காயாக இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. கட் பண்ணி அந்த அரிசி கழுவுன தண்ணியிலே போட்டுக்கோங்க, இல்லைன்னா கருத்துரும். அது மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
இது வந்துட்டு நம்ம நார்மலாக வந்து தாளிப்போம்ல, அந்த மாதிரி தாளிச்சிட்டு பல்லாரி எல்லாம் போட்டு தக்காளி எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, தக்காளி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம புளி ஊற்றிக்கலாம். எல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் போட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே சுருங்கி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்க்கணும். ஸோ இதை அரைக்கிறதுக்கு வந்து என்னென்னா, தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பல் பூண்டு. இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. பட் நான் எங்கள் வீட்டில் வைக்கும்போது வந்து நர நரன்னு தான் இருக்கும், அம்மியில் தான் அரைப்போம், அதனால இப்படி இருக்குது. இப்போ நம்ம மிக்சிலனா நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிக்கும் போது ரெண்டு வத்தல் வந்து நான் போட்டேன். அதுக்கப்புறம் முக்கியமாக தாளிக்கிறதுல வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாளித்து எடுத்துக்கோங்க. அது நல்லா கத்தரிக்காய் எல்லாம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு இந்த காய் வந்து சேர்த்த உடனே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். நான் போட்டேன், பட் எனக்கு அந்த கொஞ்சம் ஒரு கத்திரிக்காய் சுருங்கின கத்திரிக்காய்ன்னு சொன்னேன்ல, அது வந்து கலர் சேஞ்ச் ஆச்சு. அந்த அந்த மசாலா எல்லாம் போட்டு சேர்த்ததுக்கப்புறம் அப்புறம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் புளி கரைச்சதையும் போட்டு கொத்தமல்லி எடுத்து இது பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பே வந்து ரெண்டு டைப்பாக பண்ணுவாங்க. கொத்தமல்லி, ஜீரகம், தேங்காய், சின்ன வெங்காயம், அப்புறம் வத்தல், இதெல்லாம் வறுத்து அரைச்சும் வைப்பாங்க, இந்த மாதிரியும் வைப்பாங்க. ஸோ இது மா இது நீங்கள் எப்படி வச்சாலும் சரி, இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு வைங்க. காயை வந்து எண்ணெயிலே வதக்கி வைங்க, சூப்பராக இருக்கும்.
சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஒன் ஒரு கொஸ்டின் உங்ககிட்டலாம் கேட்குறேன். ப்ளீஸ் கண்டிப்பாக இதுக்கு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கீங்கன்னா டேரெக்டாக வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். என்னென்னா கம்பேர் பண்ணுறது தான் லைஃப். இப்போது ஒரு பெரிய ஃபேமிலி இருக்குது, இன்னொரு ஒரு இன்னொரு ஃபேமிலி இருக்குதுன்னு வைங்க. ஒரு ஃபேமிலியில் உள்ள அந்த மெம்பர்ஸு என்னென்னா பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய வீடு, பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய சொத்து, அவங்க அதுதான் அந்த காசு எல்லாமே பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடியது. சிம்பிளாக ஒரு வேலையில் இருக்காங்க. ஸோ அந்த வீட்லேயுமே ஒரு ப ஒரு பையனை வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவங்க அந்த பையனுக்கு மேரேஜ் ஆகுது, ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து இன்னொரு ஒரு ஃபேமிலின்னு சொன்னாலும் அந்த ஃபேமிலிக்கு மேரேஜ் ஆகி வருது. ஆனால் அந்த ஃபேமிலி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக வசதி இல்லை, பரம்பரை பரம்பரையாக நிறைய சொத்து இல்லை, ஆமாம் எதுவுமே இல்லைன்னு வைங்களேன், வீடு இல்லை, எதுவுமே இல்லை. அவங்களுக்கு மேரேஜ் ஆகி வர்றாங்க. சொந்தமாக அவங்க அவங்களோட வீட்டில் வீட்டுக்காரங்க ஹஸ்பண்ட் வந்து சொந்தமாக கடை வைக்கிறாங்க. அந்த பொண்ணும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கு. அப்படியே இல்லாமல் எது இருக்கோ அதுலேயே இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வர்றாங்க. முக்கியமாக யாரோட சப்போர்ட்டுமே இல்லாமல் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்களோட பிஸ்னஸுக்கு அவங்களே பொறுப்பு, அவங்களோட லாபம் நஷ்டம் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் பார்த்துக்கிறாங்க. பொண்ணு வீட்டு சைட்லேருந்து ஒருத்தர் கூட சப்போர்ட்டு கிடையாது.
மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்தும் ஒருத்தர் கூட சப்போர்ட் கிடையாது. நம்ம என்ன தான் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, லவ் மேரேஜ் பண்ணாலும் சரி, நம்மளுக்கு வீட்டில் அந்த சீதனம் கொடுத்து அனுப்புகிறது, அந்த பாத்திரம் கட்டில் மெத்தையெல்லாம் கொடுத்து, அப்புறம் வந்து பத்து பவுன் ஐம்பது பவுன் நகையும் கொடுத்து வாழ்கிறது வாழ்கிறது அப்படி இல்லாமல் ஒவ்வொரு தட்டுலேருந்து ஒரு டம்ளர்லேருந்து சொந்தமாக உழைச்சி அந்த காசில் நம்ம வாங்குவோம். வாங்கி அந்த ஃபேமிலி வந்து ரன் ஆகிட்ருக்காங்க. அண்ட் அகைன் அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடும் கட்டிகிட்ருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்லுவீங்க? இப்போ பரம்பரை சொத்து இருந்து ஒரு ஜாப்புக்கு போகிறது பெஸ்ட்டா? பெஸ்ட்டுன்னு இல்லை, எது இதில் எதை குறை சொல்லுவீங்க? குறை சொல்கிறதுனா எது? ஆனால் என்னென்னா பார்த்தீங்க அப்படின்னா, குறை சொல்கிறது எதை சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு அவங்க அப்படியே அதே இருக்கிற இடத்துலையே இருந்துட்டு இல்லாமல் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு டெவலப் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் வந்து தப்பு சொல்கிறாங்க. இதோட இது இந்த ஸ்டோரி யாரோடதும் இல்லை, என்னோடது தான். ஆக்சுவலி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் வந்து லவ் மேரேஜ். ஸோ எங்களுக்கு பெருசாக பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லை. என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் இப்போ இருக்கோம் பாருங்கள் இந்த குட்டியான அழகான வீடு. ஸோ எதுவுமே கிடையாது. அதனாலேயே எங்கள் அம்மா வந் எங்கள் அம்மான்னு இல்லை, என் ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்து ஒன்றும் இல்லாதவனை கட்டியிருக்கா, ஒன்றும் இல்லாதவனை கட்டியிருக்கா அப்படின்னுட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் நாங்கள் வந்து ஓ ஒரு என்னென்னா எல்லாருக்கிட்டேயும் இப்படி சொல்லிகிட்ருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். பட் எங்களுக்குள்ளே எந்த சண்டையும் வர்றதில்லை, எந்த இஷ்யூவும் இல்லை. பட் இப்படிலாம் ஊர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுறதே ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி எனக்கு பெரிய ஒரு ப்ரௌடான மூமெண்ட் என்னென்னா, ஒரு டம்ளர்லேருந்து ஒரு ஊசி நூல்லேருந்து நம்ம சொந்தமாக வாங்கிக்கிறோம், கட்டில் மெத்தை எல்லாமே ஒரு இஎம்ஐயில் கட்டி நம்ம வாங்குகிறோம், எல்லாமே நம்ம உழைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு இல்லாமல் ஒரு கிராம் தங்கமோ இல்லை கொஞ்சமாக ஒரு சின்ன கொலுசோ நம்ம சொந்த காசில் வாங்கி போடுறோம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஏன்னா நாளைக்கு யாரும் நம்மளை வந்து சொல்லி காமிச்சிட முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் இப்போ வீடும் கட்டிகிட்ருக்கோம். ஆனாலும் எங்களை இன்னமும் நாங்கள் நல்லா இருக்கோம், டூ இயர்ஸ் ஆகுது, ஆனால் இன்னமும் எங்களை வந்து இப்படியே தான் சொல்லிகிட்ருக்காங்க. நான் என்ன பண் நான் ஒன்றே ஒன்று என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, அவங்க பேசலை. பட் எந்த சப்போர்ட்டுக்கு எனக்கு அது கொடுங்க, நான் கஷ்டப்படுறேன் அது கொடுங்க அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது. நான் ஆக்சுவலாக நான் கஷ்டமும் படலை. நான் என்னோடய லைஃப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் வாழ்ந்துகிட்ருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. இன்கேஸ் எங்கள் ஊரில் உள்ளவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் பேச தான் செஞ்சாங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்க வந்து ஏற்றி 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 விட்டு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ண பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கும் பொண் குழந்தைங்க இருக்குது. ஸோ இனிமே கொஞ்சம் யோசித்து பேசுங்க. எல்லோரும் அதே நிலமையில வந்து இருக்க மாட்டாங்க.
சாரி அண்டு அதர் சப்ஸ்கிரைப் வேறு என்னோடய ஊரில் இல்லாதவங்க பார்த்து என்ன இந்த பொண்ணு இதெல்லாம் இங்கே ஷேர் பண்ணுது அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு சொன்னால் கூட சும்மா ஒரு ஆர்கியூமெண்ட்டாக போகும், அவ்வளோதான். பெஸ்ட்டான சொல்யூஷன் கிடைக்காது, இங்கேயும் பெஸ்ட்டான சொல்யூஷன் இருக்காது. பட் நான் சொல்கிறது விஷயத்த ஒரு ஆயிரம் பேர் காது கொடுத்து கேட்குறீங்க அப்படின்னும்போது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதான். ஸோ அப்படி தான் வந்து எனக்கு அந் அந்த ஒரு நம்மளுக்கு அந்த ஒரு மெசேஜ் வரும்ல, அதாவது இந்த மாதிரி உங்கள் அம்மா பேசுகிறாங்க அப்படின்னும்போது, ஸோ அம்மாவே இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு ஹர்ட்னஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு ப்ளெஸ்ஸிங்கில் நம்ம இன்னும் நல்லாயிருக்கோம் அப்படின்ற ஒரு இது தான். எனிவே இதுதான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இது அப்படியே வந்துட்டு நெக்ஸ்ட் டேன்னு நினைக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டுக்கு வந்து அன்றைக்கி வந்து முள்ளங்கி சாம்பார் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். எல்லாமே ஒன் பை ஒன் வந்து நடந்துக்கிட்டே இருந்தது. அதே மாதிரி இன்னொன்று சிம்பிளாக சொல்கிறேன், என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் இது நீங்கள் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, மென்னாக இருந்தாலும் சரி, உமனாக இருந்தாலும் சரி, யாராக வேணால் இருந்துக்கோங்க, ஆனால் இதுதான் உண்மை. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஒரு பத்து பேர் இருக்காங்க, அந்த பத்து பேர் கூட நீங்கள் இருக்கீங்கன்னு வைங்களேன். ஆக்சுவலி நான் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படித்தேன். அங்கே வந்து ரூமில் ஒரு எட்டு பேர் இருந்தாங்க. எட்டு எட்டு டு பத்து பேர் இருப்போம். அதில் வந்து என்னோடய கேரக்டர் எடுத்துக்கோங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய கேரக்டர் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கேரக்டர் பிடிக்காதுன்னு வைங்களேன். மொத்தம் பத்து பேர் இருக்கோம். மொத்தம் பத்து பேரில் ஒரு ஆள் நான், மீதி ஒம்பது பேர் இருக்காங்க. அந்த ஒம்பது பேருக்கும் என் கேரக்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டரும் பிடிக்காது. ஸோ அவங்களுக்காக நான் மாற்றிக்கிறேன். அந்த ஒம்பது கேரக்டரும் மாற்றிட்டு மீதி இருக்க என்னோடய கேரக்டர் வந்து ஒரே ஒரு கேரக்டர் தான். நான் நானாகவே இல்லை, புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அப்போ அந்த இடத்துல நான் நானாகவே இல்லை. அப்படி இருக்கும்போது என்னோடய கேரக்டர் எங்கே போச்சு? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அதை மற்றவங்கள கஷ்டப்படுத்தலையா, ஓகே பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா மூவ் மூவ் it, அவ்வளோதான். அவங்கக்கிட்ட எதுவும் ஷேர் பண்ணணுன்றது கட்டாயம் இல்லை, எதுவும் சொல்லணுன்ற கட்டாயம் இல்லை. நீங்கள் உங்களோட கேரக்டரை யாருக்காகவும் மாற்றக்கூடாது. அட் the same time நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் யாரையும் காயமும் படுத்தக்கூடாது. இந்த இது தான் அது. அதனால் இப்போ நான் ஒரு விஷயம், நான் இப்போ ஒன்றும் இல்லை, நான் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறேன்னா, பிஸ்னஸ் பண்ணால் அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு பார்த்துட்ருந்தோம் அப்படின்னா என்னோடய கெரியரை நான் டெவலப் பண்ண முடியாது. யார் என்ன நினச்சா என்ன, எனக்கு பிஸ்னஸ் பிடிக்கும், இந்த காஸ்மெட்டிக் ப்ரிப்ரேஷன் எனக்கு பிடிக்கும், நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோதான். அதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா, இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது ஸ்டார்ட் அப்பில் கூட இப்படி தான் சொன்னாங்க, எதுக்கு இதெல்லாம் இந்த தேவையில்லாத வேலை, ஒரு சின்ன கூடல் வீட்டில் இருந்துட்டு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி. ஃபைன், நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி, அவ்வளோதான். இது ஒவ்வொருத்தங்களுக்காகவும் நம்ம மாறிக்கி மாற்றணும் அப்படின்னா மாறிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ நம்ம இருக்கிற லைஃப்பில் அதில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுமோ ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோடு வாழ்ந்துக்கணும், அவ்வளோதான். காசு என்னங்க காசு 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 காசு. ஏன்னா என் ஃபேமிலியில் அதான் சொல்கிறாங்க, காசு காசுன்னு. கூரை வீடாக இருந்தாலும் நான் சொந்தமாக தனியாக தான் இருக்கிறேன். புரியும் நிறைய பேருக்கு. It maybe share கூட பண்ணலாம். இது வந்து எங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கு. நல்லா இருக்கேன், நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம், இவன் என்ன இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கா அப்படின்ட்டு. ஜஸ்ட்டு ஒரு மன ஆறுதலுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, யாருக்கெல்லாம் வந்து நம்ம தனியாக இருக்கும்போது தான் நிறைய விஷயங்களை வந்து ரசிக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி ஹேபிட் வந்து எனக்கு இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து யோசிக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி என்னெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமைக்கும்போது அந்த சாப்பாடு கொதிக்கிற சவுண்டு, அப்புறம் அந்த பொரியிற சவுண்டு, அந்த பபுள்ஸு அதை பார்க்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும் அந்த இது. அப்புறம் வந்து வெங்காயம் வெங்காயம் அப்புறம் காய்கறி வந்து கட் பண்ணும்போது அந்த நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும்ல அது. அப்புறம் தோசை ஊற்றும் போது உஸ்ஸுன்னு இருக்கும்ல அந்த சவுண்டு, இதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த துணி காய போடும்போது நம்ம புழிஞ்சி போடுவோம்ல, அந்த மாதிரி புழிஞ்சி போடாமல் துவைச்சிட்டு கொஞ்சம் அப்படியே பக்கெட்டில் வச்சு நம்ம காய போடும்போது அந்த தண்ணி வந்து சொட்டு சொட்டு சொட்டுன்னு அதிகமாக விழுந்துகிட்டே இருக்கும். அது வந்து கொஞ்சம் மழை விழுற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் அப்படி நம்ம புழிஞ்சோன்னா தண்ணி ட்ராப்பு கொஞ்சம் டைம் விட்டு விட்டு வர்ற மாதிரி இருக்கும். புழியாமல் போட்டோன்னா கடகடன்னு வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது அந்த துணி காய போடும்போது அந்த தண்ணி அது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்புறம் எது எதுனாலும் எனக்கு ஸ்மெல் பண்ணி பார்க்குறது அது ஒரு ஹேபிட். அது ர அது ஒரு ரசிக்கிறதுன்னு வைங்களேன். ஏதாவது ஒரு லீஃபாக இருக்கட்டும், ஒரு செடியாக இருக்கட்டும், ஏதாவது பழமாக இருக்கட்டும், ஃப்ரூட்டாக இருக்கட்டும், எது எதுனாலும் பரவாயில்ல, அது வந்து எனக்கு ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது ஒரு இது அது ஆமாம் அந்த ஒரு இது வந்து அது வந்து எனக்கு ஒரு ஹேபிட்டாகவே இருக்குது. இதெல்லாம் ஏன் சம்மந்தமே இல்லாமல் நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் நீங்கள் ரசித்து பாருங்களேன். அதாவது ஒரு ஒரு விஷயத்தையும் ரசித்து ரசித்து பண்ணி பாருங்கள். அதில் நிறைய கற்றுப்பீங்க. ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு விஷயமுமே நம்மளுக்கு வந்து ஒன்று ஒன்று கற்றுக் கொடுக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. எனிவே காய்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நம்மக்கிட்ட வந்து நிறைய ஆன்லைன் கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்தால் வந்து கண்டிப்பாக என்கொயர் பண்ணிக்கோங்க. Anyway, thank you so much.